வணக்கம். ஆன்மீக விடுதலை, ஞானம், இந்த வார்த்தைகளெல்லாம் கேட்டாலே பல வருஷம் தவம் இருக்கணும், ரொம்ப கஷ்டப்படணும்னு ஒரு பெரிய பயணம் தான் நம்ம மனசுக்குள்ள வரும். ஆனா அந்த பயணம் ஒரே ஒரு நொடியில முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? எளிது எளிது ஞான விடுதலைங்கிற நூலை அடிப்படையா வச்சு ஞானம்ங்கிறது ஒரு லைஃப் டைம் போராட்டமா இல்ல ஒரு இன்ஸ்டன்ட் கிளாரிட்டியாங்கிற ஒரு ஆழமான கேள்வியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஞானம் அடையணும்னா முனிவர்களெல்லாம் ஆயிரம் வருஷம் தவிர்ந்தாங்கன்னு நாம கதைகள்ல கேட்டிருக்கோம். அந்த எண்ணம் நம்ம மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சு போச்சு. அதனாலயே விடுதலைங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம், அதுக்கு பல வருஷங்கள், ஏன் ஒரு முழு வாழ்க்கையே கூட தேவைப்படலாம்னு நாம நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனா இந்த நம்பிக்கை உண்மையிலேயே சரிதானா? கொஞ்சம் யோசிச்சு பாப்போமா? இந்த மூல நூல் ஒரு புரட்சிகரமான ஐடியாவை முன்னாடி வைக்குது. ஞானம்ங்கிறது பல வருஷம் கழிச்சு கிடைக்கிற ஒரு பரிசு கிடையாது, அது ஒரே ஒரு கணத்துல நடக்க வேண்டிய ஒரு உடனடி நிகழ்வுன்னு சொல்லுது. இது எப்படி சாத்தியமாகும்? பல வருஷமா நம்மள குழப்பிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கு இவ்ளோ சிம்பிளான ஒரு வழி இருக்க முடியுமா? வாங்க பார்க்கலாம். சரி, அந்த உடனடி விடுதலை எப்படி சாத்தியம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட துன்பத்துக்கு மூல காரணம் என்னன்னு முதல்ல ஆராய்வோம். நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா அதிருப்திக்கும் கஷ்டத்துக்கும் காரணம் நமக்குள்ளேயே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு மெக்கானிக்கல் ஃபைட் தான். நம்ம அதை உணர்ந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இந்த உள்மன போர் ஓயாம நடந்துட்டே இருக்கு. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, உங்க மனசு அமைதியா இருக்கணும்னு நீங்க விரும்புவீங்க, ஆனா திடீர்னு கோபம் பொத்துக்கிட்டு வரும். நிதானமா ஒரு வேலையை செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனா தேவையில்லாத ஒரு பதற்றம் வந்து உங்களை புடிச்சுக்கும். இந்த முரண்பாடு தான் அந்த உள்மன போராட்டம். இது நம்ம எல்லாருக்குமே டெய்லி நடக்கிற ஒரு விஷயம் இல்லையா? இந்த சண்டைய சரியா புரிஞ்சுக்க முதல்ல நம்ம மனசோட மெக்கானிசத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த நூல் நம்ம மனச மூணு அடுக்குகளா பிரிக்குது. இந்த மூணு லேயர்ஸையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நமக்குள்ள ஏன் இந்த யுத்தம் நடக்குதுங்கிறது தெளிவா விளங்கிடும். முதல் அடுக்கு உணர்மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட். இதுதான் நான நாம நினைக்கிற பகுதி. நாம முழிச்சிட்டு இருக்கும்போது யோசிக்கிறது, முடிவெடுக்கிறது, ஆசைப்படுறது எல்லாமே இந்த மனசோட வேலை தான். எனக்கு அமைதியான வாழ்க்கை வேணும், நான் சந்தோஷமா இருக்கணும்னு இலக்குகளை செட் பண்றது இந்த கான்ஷியஸ் மைண்ட் தான். இந்த ஸ்லைட்ல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அடிமனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட், ஒரு ஆட்டோ பைலட் மாதிரி வேலை செய்து அது பழைய ரெக்கார்டிங்ஸ் அடிப்படையில தானாவே இயங்கும். திடீர்னு கோபம், பயம் போன்ற உணர்வுகள் நாம விரும்பாமலே வர்றதுக்கு காரணம் இதுதான். இது நம்மால நேரடியா கண்ட்ரோல் பண்ண முடியாது. மூணாவது அடுக்கு தான் ஆழமனம். இது ஒரு மறைச்சு வச்ச புதையல் மாதிரி. இதுக்குள்ள ரொம்ப சக்தி இருக்கு. ஒரு எமர்ஜென்சி நேரத்துல நம்மால எப்படி இவ்ளோ வேகமா ஓட முடிஞ்சதுன்னு நாமளே ஆச்சரியப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த ஆழ மனசோட அளப்பரிய சக்தி தான் வெளிப்படுது. அப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. நம்ம எமோஷன்ஸ் எல்லாமே சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா வருதுன்னா நம்மால இத மாத்தவே முடியாதா? கோவம், பதற்றம்னு இந்த முடிவே இல்லாத சைக்கிள்ல நம்ம மாட்டிட்டோமா? சரி, பிரச்சனைய நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த நூல் சொல்ற தீர்வை பார்க்கலாம்.
வாங்க, இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்னு பார்க்கலாம். இந்த நூல் ஒரு ரொம்ப அழகான தீர்வை சொல்லுது. மனசோட சண்டை போடுறது தீர்வு கிடையாது. அதுக்கு பதிலா அதோட செயல்பாட்டை புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான வழி. இது முயற்சி பண்றத பத்தி இல்ல, தெரிஞ்சுக்கிறத பத்தி. இதுதான் இந்த பகுப்பாய்வோட மையக் கருத்தை அருமையா விளக்குது. தீர்வுங்கிறது அதிக முயற்சியில இல்ல. இந்த நூல் சொல்றபடி முயற்சி பண்றது தற்காலிகமான ஒரு ரிலீஃபை தான் தரும். ஆனா நம்ம பாக்குற கோணத்தை மாத்துறது, அதாவது மனசோட செயல்பாட்டை அப்படியே புரிஞ்சுக்கிறது நிரந்தரமான ஒரு தீர்வு கொடுக்கும்.
இந்த ஆழமான மாற்றம் நடக்கிறதுக்கு பெரிய தகுதிகளோ கடினமான பயிற்சிகளோ தேவையில்லைன்னு இந்த நூல் சொல்லுது. அதுக்கு பதிலா நம்ம மனசு ஒரு சிம்பிளான தயார் நிலையில இருந்தாலே போதும். அந்த நாலு விஷயங்கள் என்னன்னு பாப்போமா?
இந்த நாலு கண்டிஷன்ஸையும் பாருங்க. முதல்ல உள் அமைதிக்கான ஒரு உண்மையான ஏக்கம், ரெண்டாவது அது சாத்தியம்னு ஒரு அடிப்படை நம்பிக்கை, மூணாவது புது ஐடியாக்களை ஏத்துக்கிற ஒரு ஓப்பன் மைண்ட், கடைசியா விடுதலை அடையிறது ரொம்ப கஷ்டங்கிற பழைய நம்பிக்கைய விடுறது. இது யாருக்கு வேணும்னாலும் சாத்தியமாகிற ரொம்ப எளிமையான விஷயங்கள்.
அந்த நாலு கண்டிஷனும் ரெடியானதும் நமக்கு தேவைப்படுறது புத்தக அறிவு கிடையாது. அது ஒரு நேரடியான ஆழமான உள்ளறிவு. இது ஒரு ஐடியாவை மனசால ஏத்துக்கிறதில்ல. இது ஒரு ஆஹா மொமெண்ட் மாதிரி, ஒரு உண்மை திடீர்னு நமக்குள்ள பளீர்னு உதிக்கிறது. அப்போ அந்த புரிதல்னா உண்மையிலேயே என்ன? அது எப்படி ஒரு நொடியில விடுதலைய தர முடியும்?
அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நாம இந்த பகுப்பாய்வோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். உடனடி விடுதலைக்கான சாவி இப்போ உங்க கைக்கு வரப்போகுது. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உண்மை. இத நிதானமா உள்வாங்குவோம்.
இதோ இதுதான் அந்த மையப்புள்ளி. உங்களுக்குள்ள நடக்கிற இந்த கோபம், பதட்டம், இந்த போராட்டம் இருக்கு இல்லையா, அது உங்களோட பர்சனல் ஃபெயிலியர் கிடையாது. அது உங்க மனசோட மெக்கானிசம்ல ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற ஒரு செயல்பாடுங்கிறத நேரடியா உணர்றது தான் அந்த புரிதல். இதனால என்ன ஆகும்னா, நீங்க உங்களையே குறை சொல்றத நிறுத்திடுவீங்க. இது என்னோட தப்புன்னு உங்களை நீங்களே வருத்திக்கிறது தான் அந்த போராட்டத்துக்கு எரிபொருள் மாதிரி. அந்த எரிபொருள் நின்னதும் போரும் நின்னுடும்.
உள்மன போர் ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸ்னு நீங்க உணரும்போது நீங்க அதோட சண்டை போடுறத நிறுத்திடுவீங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு மெஷினோட யாராவது சண்டை போடுவாங்களா? மாட்டாங்க இல்லையா? சண்டை நின்ன உடனேயே அமைதி இயல்பா வெளிப்படும். அமைதிங்கிறது நீங்க தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்ல, அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற உங்க இயல்பு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்க விரும்புறேன். நாம சுதந்திரத்தை வெளியில தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். ஆனா ஒருவேளை விடுதலைங்கிறது நாம தேடி கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் இல்ல. நம்ம உள்மன போராட்டத்தால நாம ஒவ்வொரு கணமும் இழந்துட்டு இருக்கிறத நிறுத்தினாலே போதும்னா என்ன சொல்றீங்க? சிந்திச்சு பாருங்க.